அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணும் காணொளி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் 2025க்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள் மகர ராசிக்கு பார்க்கலாம். மகர ராசி நேயர்களே, இதுவரையிலும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள், அவமானங்கள், துன்பங்கள் அனைத்தும் நீங்கி தற்போது தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி பிறகு நல்ல ஒரு காலகட்டமாக அமையப்போகிறது. பெரிய பெருமூச்சு விடுற அளவுக்கு மகரம் சிகரத்தை தொடுற அளவுக்கு உயரப்போகிறது. மகரத்து நிகர் யாரும் இல்லை, எவரும் இல்லை என்ற ஒரு அமைப்பு தான் இப்போது நடைபெற போகிறது. ஆகையால் இந்த தமிழ் புத்தாண்டு பிறகு மகர ராசிகளுக்கு அமோகமான பலன்கள், மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தையும், பொருளாதாரத்தில் வெற்றி, தொட்டதெல்லாம் தொடங்கும், பொற்காலமாக முயற்சி திருவினையாக்கும், வெற்றியை கொடுக்கிறோம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த மகர ராசி நேயர்களுக்கு இருக்கிறதுலே மிக அருமையான பலன்களை இந்த கிரக நிலைகள் வைத்து தான் நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் உங்களை ராசிநாதன் சனி பகவான் மூன்றாம் இடத்தில் சனி பயிற்சி மார்ச் 29 பிறகு மூன்றாம் இடத்தில் அமைந்திருக்கிறார். ராசிநாதன் மூன்றில் அமைவது, அது சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது ஒரு தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம் அனைத்துமே வெற்றி தான். இந்த பக்கம் போகலாமா அந்த பக்கம் போகலாமா யோசிச்சு கொண்டே இருக்கும். எல்லாமே ஸ்ட்ரைட்டாக முடிவு எடுத்துகிட்டு போயிட்டே இருப்போம். கன்னா எது இருந்தாலும் வெற்றி தான், 100%. நீங்கள் எங்கே போனாலும், ஒரு எக்ஸாம் எழுதினாலும், ஒரு தொழில், புதிய தொழில் தொடங்கினாலும், ஒரு வேலையை தேடி போகும்போது அங்கே வெற்றி தான். எங்கேயுமே ஒரு ஃபெயிலியரான ஒரு இது கிடையாது. ஆகவே உங்களுக்கு பக்கபலமாக இருக்க ராசி பகவான் சனி கொடுப்பார், யார் தடுப்பார். அதனால் சனி பகவான் கொடுக்கறது கொடுக்கறது தான், அது எவராலும் தடுக்க முடியாத அளவுக்கு நல்ல ஒரு அமைப்பில் மூன்றாம் இடத்தில் சனியின் போது வெற்றி மேல் வெற்றி குவியும். நல்ல ஒரு வளர்ச்சி, பொருளாதாரத்தில் தொழில், புதிய தொழில் முனைவோர்கள் எல்லோருமே வெற்றி அடைவார்கள். பிஸ்னஸில் லாபம், உத்தியோகத்தில் ப்ரமோஷன், வேலைவாய்ப்புகள் தேடியவர்கள் வேலை கிடைக்கும், உயரதிகாரிகள் ஒத்துழைப்பு, இதெல்லாம் ஏற்படக்கூடியது மகராசிக்காரர்களுக்கு. ஆகவே எது தொட்டாலும் வெற்றி தான், பொற்காலமாக அமையும். இதுபோக குரு பகவான் எங்கே அமையப் போகிறார்? ஏனென்றால் மே 14ஆம் தேதி குரு பயிற்சி ஆகும்போது குரு பகவான் 6இல் அமையப் போகிறார். 6இல் அமைஞ்சோன்னே குரு பகவான் 6இல் மறைஞ்சிட்டார். இன்னும் 6ஆம் இடத்துக்கு அமையும் போது அவர் 12 கூடியவர், 3 12 கூடிய குரு பகவான் 6இல் அமையும் போது இது ஒரு விபரீத ராஜயோகமாக அமைப்பு அமைகிறது. ஏனென்றால் 12 கூடியவர் 6இல் அமைந்து 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 2ஆம் இடம் தனஸ்தானத்தை பார்க்கும்போது இது நல்ல ஒரு அமைப்பாக அமைகிறது. ஆகவே குரு பார்வை கோடி நன்மை சொல்கிறது. 6இல் அமைஞ்சாலும் இது விபரீத ராஜயோகம். அவர் பார்வையால் நல்ல ஒரு தனத்தை மேல் நோங்கி மிகப்பெரிய பொருளாதார வெற்றியும் கொடுக்க போகிறார். திடீர் வரவு அதிர்ஷ்டம் அளிக்க போகிற அந்த அமைப்பு நல்ல ஒரு அமைப்பு மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல் சுக்கிரன் 5க்குரிய சுக்கிரன் உச்சம் அடைகிறார். சுக்கிரன் உச்சம் அடையும் போது சொல்லே தேவையில்லை, வண்டி, வீடு, வாகனம், யோகம், பூமி எல்லாமே இவர்களுக்கு கிடைக்க போகிறது. திடீர் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். ஆகவே இந்த அமைப்பெல்லாம் பார்க்கும்போது மகர ராசி மிகப்பெரிய யோகத்தை, திடீர் ராஜயோகத்தை கொடுக்கிறார். அதே போல் 2இல் ராகு, 8இல் கேது. 2இல் ராகு இருக்க அமைப்பும் தனஸ்தானத்தில் ஒரு நல்ல திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறார். ராகு தான் வந்து யோகக்காரகர் சொல்வார்கள். ஆகவே ராகு பகவானும் குரு பகவானும் திடீர் அதிர்ஷ்ட யோகத்தை கொடுக்கிற அந்த அமைப்பு மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக அமைகிறது. இதில் 2ஆம் இடத்தில் ராகு இருக்கும்போது என்ன மற்ற மைனஸ் எல்லாம் பார்க்கணும். மகராசி பார்க்கும்போது 2இல் ராகு போது பேச்சில் கவனம் தேவை, நிதானம், பேச்சில் கவனம் எப்பொழுதும் இருக்கும். இதுதான் எது வந்தாலும் நிதானத்தோட யோசித்து பிறரிடத்தில் பேசும்போது தேவையில்லாத பேச்செல்லாம் இருக்கக்கூடாது. பேச்சில் மிக கவனமாக இருக்க வேண்டும். 8இல் கேது இருக்கும் அமைப்பு உடல் ரீதியாக பிரச்சனைகள், ஆங்காங்கே வயிறு சம்பந்தமான உபாதைகள், முதுகு தந்துவிடும் நரம்பு கோளாறுகள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் நீங்கள் சற்றே பார்த்துக்கணும். அதனால் கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனைகள் அங்கங்கே வரும். அந்த அப்போது வரும்போது எப்பப்போ வருதோ அப்பப்போ சரி பண்ணிக்கினே இருக்க வேண்டியதுதான். இதுதான் வந்து 8இல் கேது. வண்டி வாகனங்கள் சற்று நிதானம் தேவை, ஹை ஸ்பீடில் இருக்கக்கூடாது. வண்டி வாகனங்கள் கவனம், நிதானமாக எங்கே போனாலும் நிதானமாக போக வேண்டும். ஆகையால் மற்ற விஷயங்கள் தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் அனைத்துமே இவர்களுக்கு வெற்றி தான். பெண்களுக்கு பார்க்கும்போது அமோக வெற்றி, பிள்ளைகளால் நல்ல ஒரு அமைப்பு. அதேபோல் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள் இந்த அமைப்பு. குரு பகவான் ஆறில் மறைவு சார்ந்தாலும் அது விபரீத ராஜா. அதே போல் ஆறாம் இடத்து குரு அந்த இடத்துல அமையும் போது ஆறுக்குரிய இடம் என்னவென்றால் அந்த கடன் தொல்லைகள் நோய்கள் சற்று குறையும். ஏற்கனவே இந்த கடனெல்லாம் கொஞ்சம் அடைச்சிருவீங்க. ஏன்னா ஆறில் அமையும் போது குரு பகவான் நன்மை செய்யணும். அந்த இடத்துக்கு அவர் நன்மை செய்ய போனாலும் அது என்ன இடம், கடன் எதிரிகள் தொல்லையில் முழுவதுமாக விலகிடும் இந்த வருடம். ஆகவே எல்லா அமைப்பிலும் ஏற்றமான ஒரு அமைப்பாக இந்த மகர ராசிக்கு சற்று பேச்சில் கவனம், வண்டி வாகனத்தில் கவனம் இருந்தால் போதும். மற்றபடி எல்லா விதத்திலும் யோக பலன்கள், திடீர் ராஜயோகம், எல்லா விதத்திலும் ஏற்றம், தொழில் உத்தியோகம், பண வரவு தன வரவு எல்லாமே மிகப்பெரிய பொருளாதார வெற்றி. இந்த அமைப்பு எது தொட்டாலும் பொன்னாகும், எங்கே போனாலும் வெற்றி தான். முயற்சி திருவினையாக்கும், உழைப்பு வேணும். உழைப்பு இருந்தால் தான் மகர ராசிகள் முன்னோர்கள். இது சனியோட ஆதிக்கத்தில் பிறந்த மகராசிகள் சனி பகவான் உழைத்து தான் கொடுப்பார். ஆகவே எந்த அளவுக்கு நீங்கள் உழைக்கிறீங்களோ அதுக்கான முயற்சி போடுங்க, வெற்றி எளிதில் கிடைக்கும், முன்னேற்றம் இருக்கும். அதேபோல் இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமானை வணங்க வேண்டும். சனிக்கிழமை தோறும் ஐயப்பனை கும்பிட்டு விளக்கேற்ற வேண்டும். இதுதான் நீங்கள் செய்த பரிகாரம். நன்றி, வணக்கம்.